ஸ்ரீ குருபியோ நமக. Deivathin Kural நான்காம் பாகம் அத்வைதம் அப்படிங்கிற அந்த தலைப்புல போர் தீர்ந்து அமைதி காண அப்படிங்கிற அந்த உப தலைப்புல பக்கம் 626, 626 என்னோட புத்தகத்துல உயர் பண்புகளுக்கு ஊறு செய்யும் ஆசை அப்படிங்கிற அந்த தலைப்புல விட்டு போச்சு ரெக்கார்டிங்ல. சோ அதை படிக்கிறேன் நானு. உயர் பண்புகளுக்கு ஊறு செய்யும் ஆசை. இப்படி பாப ரூபம் எடுத்து பழி வாங்குவதில் முக்கியமானது பொய். ஆசைதான் இப்படி பல பொய்களை அடுக்க வைக்கிறது. பொய்க்கும் வித்து ஆசைதான். மனு முதலான மகா பெரியவர்கள் சகல மக்களுக்கும் அஹிம்சை, சத்தியம், திருடாமை, தூய்மை, புலனடக்கம் என்ற 5 உயர்ந்த பண்புகள் இருக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ஐந்தையும் நாசம் பண்ணுவதாக ஆசை என்பது இருக்கிறது. ஹிம்சை ஏன் செய்கிறோம்? மாம்சத்தில் உள்ள ஆசையினால். இன்னொருத்தனிடமுள்ள ஒரு பொருளில் நமக்கு ஏற்படும் ஆசையால் அவனை ஹிம்சித்தாவது அதை பெற பார்க்கிறோம். சத்தியத்தை ஏன் விடுகிறோம்? ஆசை வைத்த எதையோ சத்தியமான முறையில் போய் அடைய முடியாது என்பதால் தான் இப்படி செய்கிறோம். நம்மை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நம்முடைய சொத்து, நம்முடைய அந்தஸ்து, மானம் போன்ற எதுவோ ஒன்றை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற ஆசைக்காகத்தான் பேசுகிற பொய் எல்லாம், பண்ணுகிற மோசடி எல்லாம். பொருளிடத்தில் உள்ள ஆசையால் தான் திருடுவது என்பதை விளக்க வேண்டிய அவசியமில்லை. ஆச்சார சுத்தியை விட்டு விடுவது மனஸ் போனபடி சௌகரியங்களை அனுபவிக்க வேண்டும் என்ற ஆசையினால்தான். புலனடக்கம் போவது ஆசையால் தான் என்பதை சொல்லவே வேண்டாம். அதாவது மனு சொன்ன 5 பெரிய தர்மங்களையும் மீற பண்ணுவது ஆசைதான். அறுபகைக்கு மூலம் 5 தர்மங்களையும் நிர்மூலம் செய்வதற்கு காரணம் என்றிப்படி சகல தோஷங்களுக்கும் பிறப்பிடமாக இருப்பது ஆசைதான். ஸ்ரீ குருபியோ நமக. இதோட கண்டினியூஸ் தலைப்பு வந்து நம்மளோட மெயின் சத்சங் ரெக்கார்டிங்ல இருக்கு. ஸ்ரீ பெரியவாசரணம்.